இனிமே டீம் இந்தியாங்கிற பேரை மாத்திட்டு டீம் ஆஃப் பாலிடிக்ஸ்னு வச்சுக்கோங்கடா. ரோஹித் சர்மா இருக்கிற வரையும் ஓடிஐ கேப்டனை எவனும் மாற்ற மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா ரோஹித் சர்மா இருக்கையிலே ரோஹித் சர்மாவை இறக்கிட்டு கில்ல கேப்டன் ஆக்குவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. அப்படி என்ன இவர்கிட்ட பாக்குறாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் இவனை தான் கேப்டன் ஆக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே வீடியோல சொன்னோம். அதே மாதிரி இப்போ ரோஹித் சர்மா இருக்கையிலே இறக்கிட்டு சும்மா கில்ல கேப்டன் ஆக்கிட்டாங்க ஓடிஐக்கு. ஏற்கனவே ஏசியா கப்ல இவன் விளையாடணும்னே ஒரு டீமை ரெடி பண்ணியிருந்தானுங்க. சரி கேப்டன் ஆக்குறீங்க, ஸ்ரேயஸ் ஐயருக்கு வைஸ் கேப்டன் கொடுத்ததுக்கு அவன்கிட்ட கேப்டன் கொடுத்துருக்கலாமே. அந்த மனுஷன் டி டுவெண்ட்டில சூப்பரா கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை ரோஹித்துக்கு அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டன் ஆக்குற நிலைமை வந்துரும் நினைச்சுதான் இவனுங்க ரோஹித் சர்மா இருக்கையிலேயே கில்ல கேப்டன் ஆக்கியிருக்கானுங்க. சரி டீமுக்குள்ளேயாவது எல்லா பிளேயரையும் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா உலகத்தின் தலை சிறந்த ஆல்ரவுண்டரான நம்ம ரவீந்திர ஜடேஜாவை எடுக்கல. அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி எடுத்திருக்காங்க. ஆனா ரவீந்திர ஜடேஜாவை எடுக்கல. இப்ப வெஸ்ட் இண்டீஸ் கூட ஒரு செஞ்சுரி போட்டிருக்காப்புல மனுஷன். இதுக்கு காரணத்தை கேட்டா அங்ககக்கர் என்ன சொல்றான்னா, அவர் நல்லா தான் பண்றாரு, ஆனா எங்களுக்கு அவர் தேவைப்பட மாட்டாருங்கிற மாதிரி ஒரு பதில சொல்றான். ஏப்பா நீங்க நல்லா பண்ற பிளேயரை தானப்பா ஸ்குவாட்ல எடுக்கணும், எதுக்குப்பா இந்த ஆகாவலியெல்லாம் எடுத்து கேப்டன் கொடுத்து வச்சிருக்கீங்க? எனக்கு என்னமோ மக்களை இந்த சிஜி மாமா வந்ததுல இருந்தும் இந்த ஏசியா கப்ல இருந்து இவங்க நல்லா கில்லுக்கு ஜால்ரா அடிக்கிறானுங்க. கில்லு நிறைய கொடுப்பானாட்டிருக்கு இவனுங்களுக்கு சைட்ல வருமானம் எதுவும் இல்ல வேற எதுவும் மேட்ரான்னு ஒன்றும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பதான் தெரியுது விராட்டும் ரோஹித்தும் எதுக்கு ரிட்டையர்மெண்ட்டை சீக்கிரம் அறிவிச்சாங்கன்னு. இவனுங்க ஏற்கனவே இந்த பிளானோட தான் இருந்திருக்கானுங்க. இப்போ பாத்தீங்களா, சீனியரான ரோவும் கோவும் இருக்கையிலேயே கீழே ரெண்டு பேரும் இறக்கிட்டு கில்ல கேப்டன் ஆக்கியிருக்கானுங்க. ரோஹித்தை கேப்டன்சில இருந்து இறக்கி ரோஹித்தை கேவலப்படுத்துற மாதிரி எனக்கு தெரியல. இவனுங்க கிரிக்கெட்டே கேவலப்படுத்துறானுங்க. இப்படியெல்லாம் இந்த பிசிசிஐ பாலிடிக்ஸ் பண்ணானுங்கன்னா பல ஃபேன்ஸ் கிரிக்கெட் பாக்குறதே விட்டுருவானுங்க. அப்புறம் எப்படி நீங்க இந்த வருமானத்தை தேடுவீங்க பிசிசிஐ?